Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ராந்தல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த பிங்க் கலர் வந்து எல்லோரும் வாங்கிட்டாங்க, ஸ்டாக் இல்லை. இந்த க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது, லைட் ஆரஞ்சு இருக்குது. இது மூணு கலருமே நல்லாயிருக்கும். இந்த க்ரீன் கலரில் இதை போட்டிருக்கேன். இந்த பிங்க் கலரில் ஃபோட்டோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில். தம்ப்நெயிலில் கூட ஃபோட்டோ போட்டிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கும். இது இன்னும் அழகாக இருக்கும். இந்த கலர் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இதில் போடலை. இந்த கலர் போட்டதே எங்கள் பொண்ணு வீட்டில் கொடுத்துட்டேன். இது ரெண்டு கலர் தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற கலரை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. அதே போல் இந்த ராந்தலில் வைக்கிறதுக்கு எல்இடி லைட்டும் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். எல்லாம் அம்மா நீங்களே கொடுங்க, செட்டாக கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் அந்த மாதிரி எல்லாேருக்கும் கொரியர் அனுப்பிச்சிட்ருக்கேன். வேணுன்றவங்க இந்த லைட்டும் ஆர்டர் போட்டுக்கோங்க. ராந்தல் போட எழுபது இல்லை எண்பது ஒயர் எடுத்துக்கோங்க. அப்படி எழுபதும் இல்லை எண்பதும் இல்லைன்னா அறுபது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கு கம்மியாக இருக்கிற நம்பர் ஒயர் எடுக்காதீங்க. ஏன்னா மணி இது சைஸ் பெருசு, ஆறாம் நம்பர் மணி இது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி எழு எழுபது எண்பது எடுத்துக்கோங்க. ராந்தல் போட நான் இந்த கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இந்த ரெண்டு கலர் போட்டு வச்சுருக்கேன். ப்ளூ கலரும் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். அதனால் இந்த கலரில் தான் போடலை, இந்த கலர் போட போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அடி ஸ்கேலில் ஆறு அளவு எடுத்திருக்கேன். ஆறு அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் நம்ம கீழே இருந்து போட்டுக்கலாம். ஆறு மணி பூ தான் போடணும். பத்து பூ ஆறு மணி பூ போடணும். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வைக்கணும். நம்ம ஒயிட் கலர் எடுத்து வச்சிடலாம். ஆறு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும்.
மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோத்திருக்கேன். இந்த ஆறாவது மணியில் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு சைடு ஒயரில் மூணு மணி, ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டு மணி கோக்குற ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் பத்து பூ போடணும். ஒன்பது பூ போடுங்க. நான் இன்னொரு பூ போட்டு காமிக்கிறேன். ஒரு சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டு மணி கோத்து இந்த கீழே இருக்க ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். நீங்கள் எந்த சைடு வேணாலும் மூணு மணி கோத்துக்குங்க, எந்த சைடு வேணாலும் ரெண்டு மணி கோத்துக்குங்க. ஆனால் ரெண்டு மணி இருக்க ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் பத்து பூ போடணும். நான் ரெண்டு பூ போட்டிருக்கேன். இன்னும் நீங்கள் ஏழு பூ போடுங்க. பத்தாவது பூ ஜாயின் பண்ணணும். நான் அங்கே வந்து காமிக்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. ஆறு மணி பூ வந்து ஒன்பது பூ போடணும்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பத்தாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து மேலே இருக்க மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். அதுக்கடுத்த லைனில் அஞ்சு மணி பூ தான் வரும். கீழே வந்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். கீழே ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும், ரைட் சைடு ஒயரை. அதுக்கடுத்து பூ பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது இந்த பூவில் ஒரு மணி, இந்த பூவில் ஒரு மணி, சென்டரில் ரெண்டு மணியில் ஒயர் இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது சொல்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், அஞ்சு அஞ்சு பூ தான் வரும். ஒரு ஒரு மணியில் போடணும். இங்கே நம்ம ரெண்டு மணியில் போட்டோம். இங்கே மேலே வந்து ஒரு ஒரு மணிலையும் அஞ்சு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு நாலு மணி கோக்கணும், அப்புறம் மூணு மணி கோக்கணும். அதே போல் மூணு மூணு மணியே கோக்கணும். கடைசி பூக்கு ரெண்டு மணி கோக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒரு மணியில் ஒயர் இருக்குது, இப்போ நாலு மணி கோக்கணும். நம்ம ஒயிட் கலர் எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம ராந்தலோட கண்ணாடி போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியில் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மூணு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், ஏழு மணி பூ வரும். எல் இந்த லைன் ஃபுல்லுமே ஏழு மணி பூ தான் வரும். அதுக்கடுத்த லைனில் தான் மாறி வரும். அது அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த லைன் போடலாம். ஏழு மணி பூ வரும். கீழே வந்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். முதல் பூவுக்கு அஞ்சு மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூவுக்கு நாலு மணி நாலு மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு மூணு மணி கோக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது இந்த பூவில் ஒரு மணியும் இந்த பூவில் ஒரு மணியும் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி விடக்கூடாது. இந்த மாதிரி விட்டோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். ஸ்ட்ரெயிட்டாக போடக்கூடாது. நம்ம இப்படி சைடில் தான் சேர்த்து போடணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ அஞ்சு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அஞ்சாவது மணியில் அஞ்சு மணி கோத்துருக்கோம். அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், நாலு மணி கோக்கணும். அதுக்கடுத்து எல்லா பூவும் ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூக்கு இந்த மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டு முடிச்சுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ நாலு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், அஞ்சு மணி பூ, அதாவது கீழே ரெண்டு மணியில் வரும்போது அஞ்சு மணி பூ வரும். இந்த சென்டரில் ஒரு மணியில் ஏழு மணி பூ போட்டோம் இல்லைங்களா, இந்த சென்டரில் வரும்போது அஞ்சு மணி பூ வரும். இந்த சைடில் ரெண்டு மணியில் வரும்போதும் அஞ்சு மணி பூ. அதாவது இந்த லைன் ஃபுல்லாக அஞ்சு மணி பூ தான். அதாவது ரெண்டு மணியில் வரும், ஒரு மணியில் வரும், ரெண்டு மணியில் வரும். இப்படி தான் போடணும், பொறுமையாக தான் போடணும். அப்போ தான் இந்த ஷேப் வரும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து சென்டரில் வரும்போது ஒரு மணியில் கோக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கீழே இருக்க ஒயரை ரைட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ தான் வரும். அதை ஞாபகமாக பார்த்து போட்டுகிட்டே வாங்க. இந்த சைடில் இந்த சைடில் ரெண்டு ரெண்டு மணியில் வரும், சென்டரில் ஒரு மணியில் கோ போடணும். ஆனால் எல்லாமே அஞ்சு மணி பூ தான். ஒயர் முடிஞ்சதும் நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. வேறு ஒரு ஆறு அடி ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நான் ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு ஆறு அடி ஒயர் ஜாயின் பண்ணி இந்த லைன் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்த லைனில் பாருங்கள், கீழே வந்து மூணு பூ மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதாவது மூணு பூவில் மூணு அஞ்சு மணி பூவிலையும் ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே வந்து அஞ்சு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு அஞ்சு மணி கோக்கணும். எட்டு மணி பூ வரும். ஃபஸ்ட்டு பூக்கு அஞ்சு மணி கோக்கணும். அதுக்கு அடுத்த பூக்கு நாலு நாலு மணி கோக்கணும். இந்த கடைசி பூக்கு மூணு மணி கோக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும்.
மூணு மணி இருக்கும், அஞ்சு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி கோக்கணும். இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். அஞ்சு மணி கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த அஞ்சாவது மணியில் இந்த அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். எட்டு மணி பூ வரும். அதுக்கு அடுத்த பூக்கு கீழே மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ நாலு மணி இருக்கும், நாலு மணி கோக்கணும். இதே போல் தான் ஒரு ஒரு பூக்கும் கீழே மூணு பூவில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில், அதாவது லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். எட்டு மணி பூ போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போது மூணு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டு முடிச்சிட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ அஞ்சு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். எல்லாம் ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. எட்டு எட்டு மணி இருக்கான்னு, எல்லா பூலையும் எட்டு மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. நான் உங்ககிட்ட பேசிகிட்டே இங்கே கீழ் லைனில் வந்து அஞ்சு பூக்கு பதில் ஆறு பூ போட்டுட்டு இருந்தேன். அது இப்போ போடும்போது பார்த்தா அது இங்கே டிஸ்டர்பாக இருந்தது. ஒரு மணி கல் வச்சு உடச்சிட்டு வந்து இப்போ உங்களுக்கு போட்டுருக்கேன். அந்த மாதிரி தப்பு வராமல் பார்த்துக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளார லைட் வச்சுட்டு அடுத்த லைன் போட்டுட்டு கூட நம்ம லைட் வச்சுக்கலாம். அதுக்கடுத்த லைன் அதுக்கடுத்த லைன் போட்டுட்டு கூட இன்னும் ரெண்டு லைன் போட்டுட்டு கூட நம்ம லைட் வச்சுக்கலாம். நிறைய பேர் இன்னும் லைட்டு ஆர்ட்ரு போடலை. லைட் அப்போ வந்து நான் ஆர்ட்ரு போடாமல் இருந்தேன், இப்போ வந்துருச்சு. நிறைய பேருக்கு அனுப்பணும். அனுப்பிச்சிட்டு இன்னும் இந்த அடுத்த பகுதியில் லைட் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.